அப்போது ஒரு பெண்மணி வந்தார்களாம் வந்து சொன்னார்களா என்னுடைய பிள்ளையுடைய உயிரை மலக்குள் மூத்து கைப்பற்றி சென்று விட்டார் அப்துல் காரிஜின் என்ன செய்தார்களாம் வெளியிலே வந்தார்களாம் வெளியிலே வந்து வானத்திலே மலக்குள் மூத்து சென்று கொண்டிருந்தார்களாம் அழைத்தாராம் இந்த பிள்ளையுடைய உயிரை திருப்பிக் கொடு என்று மலக்குள் மூத்து சொன்னாராம் கொடுக்க முடியாது என்று அப்போது அப்துல் கதர் ஜென யாரை கீழே இருந்த ஒரு கயிற்றை எடுத்து மேலே விட்டார்களாம் அந்த கூடை கவிழ்ந்து அன்று கிடைத்த எல்லா உயிர்களும் கிடைத்து விட்டதாம் அல்லாஹிடத்திலே அப்துல் கதர் ஜெனல் ரஹ்மதுல்லா இலை அவர்கள் சொன்னார்களாம் அல்லாவிடத்திலே சென்று மலக்கொரு மூத்து அவர்கள் மலக்குள்முகத்திடம் அல்லாஹ் அபுல் அலமின் கேட்டானாம் எங்கே உயிர்கள் என்று சொன்னாராம் உன்னுடைய இறைநேசர் அப்துல் கதர் ஜெனல் ரஹ்மத்துல்லா இலை கேட்டார்கள் அவர்களிடத்தில் அவர்கள் கேட்டார்கள் அவர்கள் கேட்டதை நான் மறுத்தேன் அவர்கள் கயிற்றை வைத்து இழுத்து விட்டார்கள் எல்லா உயிரும் கிடைத்து விட்டதாம் யாரை யாருக்கு சமமாத்து கொண்டீர்கள் இதை ஓதுகின்றோம் இதை படிக்கின்றோம் அரபி தெரியாது அவ்வளோதான் அரபி தெரியாது ஏ என்ன சொன்னான் தெரியுமா அவங்க கேட்டது ஒரு உயிரை தானப்பா எல்லா உரையும் கொடுத்துட்டு வந்துட்டேப்பா நான் யாருக்கு யார் சொன்னால் கழிவை சுமத்தக்கூடிய மனிதர்கள் அல்லா அதற்கு சமணம் ஒரு மலக்குள் மகத்துடைய சக்திகளும் மனிதன் தைவடை கைவிட முடியுமா சுத்து பாருங்க அப்துல் காலேஜ் சொன்னார்களா என்னை நீங்கள் தொழுது சூறாவை ஓதி சூறாவை ஓதி ஆயிரம் முறை என்னை அழையுங்கள் உங்களுடைய அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கிறேன் சொல்லுவார்களா இப்படி ஒரு யாரை அழைக்க சொல்லுவார்கள் ஆயிரம் முறை அழைக்கிறார்கள்